Hello friends, வணக்கம் and welcome back to the channel. இது AishwaryaGowtham smart tips. நான் ஐஸ்வர்யா. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு மேக்கப்புக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து கோவிலில் கல்யாணம் வச்சுருக்காங்க. ரூம் வந்து நம்மளுக்கு பக்கத்துலேயே அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து டைம் கரெக்டாக மூணு நாற்பத்தி ஒன்று. நான் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். தலைக்கு குளிச்சாச்சு. கோவிலில் கல்யாணன்றதுனால நம்ம வந்து கோவில் உள்ளே போக வேண்டியது வரும். அதனால தலைக்கு குளிச்சாச்சு. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு கிளம்பி வந்துடுறேன். கிளம்பி வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கல்யாண பொண்ணை ரெடி பண்ணுறதுக்கான எல்லா திங்ஸுமே வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு கொடுத்துருக்க ரூம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன வியூ பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான் வர்றதா நினச்சி அவங்க புக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் மூணு பேர் வந்திருந்தோம். ஃபர்ஸ்ட் எங்கள் பெட் வந்து டபுள் காட், ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி இருக்குது. பெட்ஷீட் தலைக்காணி எல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பக்கம் ஸ்க்ரீன், மேலே ஏசி, அதுக்கப்புறம் ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்து இதில் வச்சுக்கலாம். ஆனால் நாங்கள் எதுவும் வைக்கல, வெளியில் தான் வச்சுருக்கோம். அதே மாதிரி நமக்கு கிளாஸ் கண்ணாடி கொடுத்துருக்காங்க மேக்கப் பண்ணும்போது பார்க்குறதுக்கு அதுக்கெல்லாம். அப்புறம் ஒரு டீ செட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து காஃபி டீ எல்லாம் போடுறதுக்கான செட்டு இதில் இருக்குது. சரி வாங்க, இப்போ நான் வந்து கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஓ நாலு மணிக்குள்ளே நம்ம தலை குளிச்சதுனால சளி பிடிச்சிக்கும். ஏன்னா நம்ம வந்து இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஏசியில் தான் இருக்க போகிறோம். நைட் ஃபுல்லாகவும் ஏசியில் இருந்திருக்கோம். அதனால தலையை ஃபஸ்ட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய மேக்கப் ரொம்பவே சிம்பிளான ஒரு மேக்கப் தாங்க. நான் வந்து பெருசாக ஃபவுண்டேஷன், காம்பேக்ட்டு அந்த மாதிரிலாம் மேக்கப் போட மாட்டேன். நான் எங்கே போனாலுமே என்னோடய மேக்கப் என்னவாக இருக்கும்னா ஒரே ஒரு பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி க்ரீம் போட்டுட்டு ஒரு காஜல், ஒரு லிப்ஸ்டிக், அவ்வளோதாங்க. ஒரு சின்ன பொட்டு, ஒரு சின்ன ஸ்டட் தான் போடுவேன். அதுக்கப்புறம் கல்யாண பொண்ணுக்கு தேவைப்படுற மேக்கப் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஃபுல்லாக கட்டில் மேலே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா நமக்கு டைம் வந்து ரொம்பவே லெஸ்ஸாக தான் இருக்கும். அதுக்குள்ளே கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் பண்ணி நம்ம வெளில அனுப்பிடணும். அதனால எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் பொண்ணு வந்ததும் மேக்கப் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த கோவிலோட வியூ தான் இது. அதில் வந்து பத்து தசாவதாரம் பெருமாள் வந்து இருப்பார் போல். அந்த அவதாரங்கள் தான் வந்து வெளியில் வந்து ஸ்டாச்சுவாக வச்சுருந்தாங்க. இந்த பெரிய டோருக்கு பின்னாடி ஒரு தெப்பக்குளம் இருக்குங்க. அந்த குளத்தோட செவுரில் தான் இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு பெருசாக அந்த சாமியை பற்றி தெரியாததுனால இதெல்லாம் என்னென்ன சாமின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஸோ ஆனால் இது பெருமாள் கோவில்னு மட்டும் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே சூப்பராக மேக்கப் முடிச்சிருக்கோம். அக்கா சொல்லவே வேணாம், ரொம்ப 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 நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ அழகாக பண்ணிட்டாங்க. ஹேர் ஸ்டைல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கா. Thank you.
Thank you. All the best for each other.
ஒரே நிமிஷம்.
ஓகே, மேக்கப் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அவ்வளோதான்.
பாய்
பாய். அக்கா, நான் எப்படி பண்ணியிருந்தேன்?
பாய். சூப்பர், சூப்பரா பண்ணியிருந்தேன் மேக்கப். பாருங்க, எல்லாம் வீடியோஸ்ல பாருங்க.
ம் வீடியோஸ் போடுவோமான்னு தெரியாது. வீடியோஸ் போட மாட்டோம், ஏன்னா நம்ம அவங்கக்கிட்ட கேட்காம போட முடியாது. ஸோ நாங்களே எங்களை என்கரேஜ் பண்ணிக்குவோம். நீங்கள் எங்கே வந்தோம் எங்கே போகணுன்றதை மட்டும் பார்த்துக்குங்க. மேக்கப் முடிச்சதும் சாப்பிட்டுட்டு போகணுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுமே ஒரு டோக்கனை கொடுத்து எதிரிலேயே வந்து ஹோட்டலில் புக் பண்ணியிருக்கோம், சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. போய் டிஃபனை முடிச்சுட்டு சூடாக ஒரு காஃபியும் அடிச்சுட்டு அங்கேருந்து ரூமுக்கு வந்தாச்சுங்க. ரூம் வெக்கேட் பண்ணோம்ல, நம்மளோட திங்ஸ் எல்லாம் ரூமில் தான் இருக்குது. நமக்கு தேவையான திங்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கோவிலுக்கு போயிருந்தோம். சரி, இப்போ நம்ம வந்து ரூம் வெக்கேட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஹோட்டல் ரூமுக்கு வந்தோம். எனக்கு இந்த ஹோட்டல் ரூம் ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. வீட்டில் இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் வந்து இது கொடுத்துச்சு. அதே மாதிரி வெளியிலையும் சரி இன்டீரியருமே சரி ரொம்பவே அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப க்ளீனாகவும் நீட்டாகவுமே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஹோட்டல் வந்து காஞ்சிபுரம் பச்சையப்பாஸ்க்கு ஆப்போசிட்டில் இருந்துச்சு. நீங்கள் வந்து என்ட்ரன்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரூம் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த ரூமு. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் ஒரு இடத்துல நமக்கு ரூம் அலாட் பண்ணியிருப்பாங்க. ஃபுட்டுமே சரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மனுஷங்களுமே வித்தியாசங்கள் வந்து வேறுபடும். சிலர் அன்பாக பேசுவாங்க, சிலர் வேறு மாதிரி இருப்பாங்க, சிலர் ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. இந்த ஃபீல்டில் இருந்து இருந்து எனக்கு வந்து இப்போது எல்லார்கிட்டையும் எப்படி பழகணும், எப்படி பேசணும், எவ்வளோ பொறுமையாக இருக்கணுன்ற வரலுமே ரொம்ப மெச்சூரிட்டியாக ஆகிட்டேன் அப்படின்னு எனக்கே ஃபீல் ஆகிற அளவுக்கு நிறைய நான் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கேன். ரூம்ஸ் வந்து ரொம்ப கன்றாவியாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி நம்ம பேக்கில் வச்சுட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஒரு வழியாக மேக்கப்லாம் முடிச்சாச்சு, போய் சாப்பிட்டுட்டும் வந்தாச்சு. இதுக்கப்புறம் வேனிட்டி எல்லாம் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதா. காஞ்சிபுரத்துக்கு பாய்.